வணக்கங்க. காலையில் கீதா குழம்புக்கு வந்து தேங்காய் மட்டும் வாங்கிட்டு இருந்தாங்க கட்டுத்தரையில். ஸோ அவங்க தேங்காய் மட்டும் வாங்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து நானும் அம்மாவும் காட்டில் சின்ன ஒர்க்கு, அதனால் காட்டுக்கு கிளம்பிட்டு இருந்தோம். என்னென்னா நடவு நம்மளது காட்டில் ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் பனை மரமெல்லாம் வந்து மேலே ஈந்து போட்டிருந்தாங்க.
வீசிட்டு கிளம்பாச்சு.
ஏன்னா நடவு சமயத்தில் வந்து ஓலையில் கீழே விழுந்துடும். அதனால் இப்போவே ஓலையில் நறுக்கி போட்டிருந்தாங்க.
இது மாதிரி பனை மரத்தை நம்ம வயல் நிறைய இருக்குது. அந்த பனை மரம்லாம் வந்து ஈந்து போட்டுருவாங்க. ஏன்னா நம்மளோட நடவு நட்டதுக்கப்புறம் இந்த ஓலையெல்லாம் காஞ்சு கீழே விழுந்துடும். ஸோ இப்போ ஈந்து போட்டதுக்கப்புறம் வந்து காட்டிலேருந்து வெளியேற்ற போகிறோம். அந்த ஈந்து போட்ட ஓலை, நொங்கு, சேவாக்காய், பனங்கொட்டை இது எல்லாமே வந்து இப்போ கொண்டு போய் வெளியே போட போகிறோம். இன்றைக்கான டியூட்டி அந்த டியூட்டி தாங்க. சரி, முடிச்சது நமக்கு இன்றைக்கி அடுத்த ஒர்க்கு நம்ம போக போகிறோம்.
அப்பா அப்பா தண்ணி படி.
தண்ணி வந்து பாருங்க, குறையோட உழவி போ ஓட்டி போட்டிருக்குறாங்க. அதை வந்து பையனுக்கு வந்து தேக்கு தண்ணியாம்மா, அது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். என்ன தங்கம் வாணியா?
வாணி.
பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தாங்க நம்ம வயலுக்கு சொந்தமான பனை மரங்கள். பனை மரம் ஈந்து போட்டார். அதெல்லாம் அம்மா வந்து க்ளீன் பண்ணுறாங்க. இந்த குண்டால வந்து இப்போ அந்த பனை மரத்து இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேஸ்ட் கற்கம்பட்டை, அதெல்லாம் வந்து நான் இப்போ எடுத்துகிட்டு போய் நம்ம அங்கே என்ட்ரன்ஸ் அங்கே ரோடு இருக்குது, அங்கே போடணும். இது வந்து அப்பா முதலே செஞ்சுருந்தாருன்னா ஈஸியாக இங்கேயே இந்த வயல்லே தீ வச்சுட்ருக்கலாம். ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ வேறு வழி இல்லாமல் நம்ம கொண்டு போய் அங்கே போட்டுட்டு இங்கே வர போகிறோங்க.
காட்டில் ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தேங்க. வீட்டுக்கு வந்தோடனே கீதா வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க ஒர்க்குக்கு. ஸோ கார்டனில் இருக்கிற ரோஜா பூ எடுத்து வச்சுட்டு கீதா கிளம்பிட்டு இருந்தாங்க. நானும் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டுங்க. ஸோ நானும் ஆஃபீஸ் போகணும். ஸோ காலையில் ஒரு மூணு மணி நேரம் டு ரெண்டு மணி நேரம் நம்ம கார்டனில் ஒர்க் இருக்குங்க, தோட்டத்தில் ஒர்க்கு.
என்ன விஷயம் நெக்ஸ்ட் பாத்ரூம்
அதெல்லாம் வேலையை முடிச்சுட்டுங்க நான் ஆஃபீஸ் போயிடுவேன். கீதா ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. இப்போ தான் அவங்க ஜாயின் பண்ணிக்கிறாங்க டீச்சராக. ஸோ இப்போ ஒரு எயிட் டு நைன் தரணும்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ போக போக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பையனையும் வந்து அதே ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க.
பாய்
ஸோ ஓகே மக்களே, நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, பாய் பாய்.
பாய்.
ஸோ நீங்களும் போய் ஒர்க்கை பாருங்கள். ஸோ நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் நடவா இல்லையான்னு சொல்லுங்கள். பாய் மக்களே, டாட்டா, பாய் பாய்.